ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் காய்ஸ். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ராணி அம்மாவும் ராஜாங்கம் அப்பாவும் ஒவ்வொரு கடையையும் ஆசையுடன் பார்க்க, எல்லா கலகலப்பிலும் கமுக்கமாய் நடந்த ஒரே விஷயம் வீரா கயல்விழி இருவரின் இதயங்களுக்குள் நடக்கும் மௌன போர் மட்டும்தான். கயலும் ரேவதியும் வளையல் கடையில் இருக்க, வீராவும் ரவியும் அங்குள்ள ஆலமரத்தடியில் தன்னவர்களை பார்த்து கொண்டிருந்தனர். வீராவுக்கு கயல் மீது ஒரு கண், ஆனால் ரவிக்கோ ரேவதி மீது இரண்டு கண். ஏண்டா ரவி, நீயும் ரேவதியை ரொம்ப நாளாக ரூட்டை விட்டுட்டு இருக்க, நேரில் போய் ஏ புள்ள உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு நேரடியாக சொல்ல வேண்டியது தானடா. அட ஏண்டா நீ வேற, தூரமாக இருந்து ரேவதியை பார்க்குற வரைக்கும் ஒன்றும் தெரியலை, ஆனால் பக்கத்தில் போனால் அப்படியே என்னோட இதயம் துடிக்கிற சவுண்டு எனக்கே கேட்குற மாதிரி அப்படி அடிச்சுக்குது என்று ரேவதியை பார்த்து கொண்டே கூற, அங்கு ரேவதி கயலிடம், கையில இங்கே பாருடி, இந்த வளையல் நல்லா இருக்குதுல்ல, இந்தா இது உனக்கு போட்டால் சூப்பராக இருக்கும்டி என்று கயலின் கைகளில் வளையல்களை போட்டு பார்த்து பேசிக்கொண்டிருக்க, கயல்தான் ஒரு பக்கம் வீராவை நினைத்தும் மறுபக்கம் என்ன ஆனாலும் சரி சின்னையா வழிக்கு நம்ம போயிடவே கூடாது என்று தன் மனதுக்கு கடிவாளம் போட்டுக்கொண்டே ரேவதி சொல்லி கொண்டிருப்பதையெல்லாம் இம் கொட்டி கேட்டுக்கொண்டிருந்தாள். டே ரவி, இங்கே வா என்று வீரா அழைக்க, எங்கடா என்று ரவி கேட்க, ம் என் தங்கச்சிக்கிட்ட இன்னைக்கு உன்னோட லவ்வை உன் வாயாலேயே சொல்ல வைக்க போகிறேன், வாடா என்று ரவியின் கையை பிடித்து இழுக்க, ஐயோ போடா, நான்லாம் வரல, இப்போ வேண்டாம்டா வீரா, நான் அப்புறமா சொல்லிக்கிறேன். டே நீ மட்டும் இப்போ வரல, நீ என்னோட நண்பன்னு சொல்லிக்கிறதே அசிங்கம்டா, வாடா என்று தனது வெள்ளை நிற வேஷ்டியை இழுத்து கட்டி கொண்டு வர, ரவியோ அங்கிருந்து ஓட பார்க்க, இப்படியெல்லாம் சொன்னா நீ கேட்க மாட்ட, வா என்று ரவியை ஓடி பிடித்து இழுத்து கொண்டு கயல் ரேவதி நிற்கும் இடத்திற்கு சென்றனர். வீரா கயலை பார்த்து கொண்டே தனது மீசையை முறுக்கியவாறு, ரேவதிமா, இந்த ரவி பையன் உன்கிட்ட என்னமோ சொல்லணுமா என்று சொல்ல, கயலோ வீராவின் காந்த பார்வையிலிருந்து தப்பிக்க தன் பார்வையை வேறு பக்கம் செலுத்தினாள். என்னங்க ரவி, சொல்லுங்க என்று ரேவதி ரவியை பார்த்து கூற, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் ரேவதி என்று ரவி திக்கி திணறி கூற, தனியாவா என்று யோசித்து நிற்க, வீராவோ போமா போய் பேசிட்டு வா என்று கூற, ரேவதியும் ரவியும் கூட்டம் அதிகம் இல்லாத இடத்திற்கு சென்றனர். இங்கு வீராவோ, என்ன ஜான்சி ராணி, என்ன வேணும்னு சொல்லுங்க, இந்த மாமன் உனக்கு வாங்கி தரேன் என்று கண்ணடிக்க, மா மாமாவா? என்ன சின்னையா மாமான்னு சொல்கிறீங்க என்று கயல் கேட்க, ஆமாடி என் செல்ல பொண்டாட்டி, நீ இனிமே என்னை சின்னையான்லாம் கூப்பிடக்கூடாது. நான் உன்னோட புருஷன், அதனால் நீ என்னை வீரான்னு கூப்பிடு, இல்லை மாமான்னு கூப்பிடு என்று ஒரு மார்க்கமாக பார்க்க, இல்லை சின்னையா, நான் சின்னையானே கூப்பிட்றேன் சின்னையா என்று கையில் குனிந்து கொண்டே கூற, நீ கூடிய சீக்கிரம் சொல்லுவடி என்று தன்னவளின் காதருக்கே கிசுகிசுத்து விட்டு, இங்கே கொண்டா என்று கயலின் கைகளை பிடித்து அங்கிருந்த வளையல் கடையில் தன்னவளுக்கு ஏற்ற வளையல்களை எடுத்து கயலின் கை நிரம்ப போட்டுவிட, கயலோ தன் கண்களை அகல விரித்து பயம் கலந்த ஆச்சரியத்துடன், ஐயோ இவர் வேற ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ, பெரிய ஐயாவோ இல்லை ராணி அம்மாவோ பார்த்தா என்ன ஆகுறது என்று, சின்னையா அம்மா ராணி அம்மா கூப்பிட்றாங்க என்று திடீரென்று கூறி தப்பித்து விடலாம் என்று நினைக்க, ஏய் கேடி, நீ யாருன்னு எனக்கு தெரியும், என்கிட்டயே வா என்று தன்னவளை தன்னிடமிருந்து தப்பிக்க எதையெல்லாம் கூறுவாள் என்று அந்த காதல்காரனுக்கா தெரியாது? இல்லை சின்னையா, அம்மா என்ன கூப்பிட்றாங்க, இதோ இதோ வந்துட்டாமா என்று சிங்கத்திடம் தப்பித்த மான் போல் ஓடிவிட்டாள் அவனவள். இருடி, உன்னோட எக்ஸாம் முடிய ஒரு வாரம் தானே இருக்கு, முடியட்டும், உனக்கு இருக்கு, உன்னை முழுசா எனக்கு சொந்தமாக்கிக்கிறேன், அப்புறம் எப்படி இப்படி தப்பிச்சு ஓடுறேன்னு பார்க்குறேன் என்று இதழோரங்களில் புன்னகைத்தான். இதையெல்லாம் ஒரு ஓரமாக நின்று கொண்டு ஸ்ரேயாவும் வேணியும் முறைத்து கொண்டு பார்த்திருந்தனர். பாத்தியாமா இந்த வீராமாமாவை, அவகிட்ட வழியிறதும் அவ அப்படியே விலகி போற மாதிரி நடிக்கிறதும், இவளை ஏதாவது பண்ணணுமே. அம்மா, அந்த ரேவதியோட மாமா பழனி தானே, அவனுக்கு ஃபோன் போடு என்று கூறிக்கொண்டிருக்க, இங்கு ரவியோ, ரேவதி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று கூற, நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும் ரவி என்று ரேவதி ரவியின் கண்களை பார்த்து பேச, என்ன ரேவதி சொல்கிறீங்க? ஆமாங்க, வீராண்ணா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அண்ணா சொல்கிறதுக்காகன்னு இல்லை, ஆனால் உங்களை எனக்கு பிடிக்கும் என்று பட்டென்று தன் காதலை போட்டு உடைத்து விட்டாள் ரேவதி. ரவிதான் அதிர்ச்சியில் உறைந்து விட்டான். ஏ ஏங்க ஏங்க என்று ரவியின் கண்கள் முன் கையசைக்க, ஆ ஆ ரேவதி, என்ன சொல்கிறீங்க ரேவதி, உண்மையாவா சொல்கிறீங்க? ஆமாங்க, நீங்கள் நான் தெரியாமலே என் மாமா அதான் அந்த பழனிக்கிட்ட இருந்து ரெண்டு தடவை காப்பாற்றிருக்கீங்க. அப்புறம் அன்னைக்கு வீரா அண்ணா கூட சேர்ந்து காப்பாத்துனீங்க, அப்போவே உங்களை எனக்கு பிடிச்சது என்று கூற, ரவியோ சந்தோஷத்தில் தலைகால் புரியாமல், ஏங்க ஒரே ஒரு தடவை உங்களை நான் தூக்கி சுத்தட்டுமா, ப்ளீஸுங்க, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல என்று அளவில்லா சந்தோஷத்தில் ரவி இதழில் தேங்கிய சிரிப்புடன் கூற, ம், அதெல்லாம் முடியாதுங்க, எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் என்று ரேவதி கட்டுப்பாடு விதிக்க, இல்லை இல்லை, இன்னைக்கு உன்னை தூக்காம விட போறதில்ல என்று ரேவதி அருகில் நெருங்க, ரேவதியோ புள்ளி மண் போல் கூட்டத்தினுள் ஓட ரவியும் தன்னவளை பிடிக்க பின்னாடியே ஓடினான். இங்கே பழனியை வர சொன்ன ஸ்ரேயா, ஹலோ மிஸ்டர், நீங்கள் தானே பழனி? ஆமாம், என்ன எதுக்கு வர சொன்னீங்க? இங்கே பாரு பழனி, உனக்கு உன் அக்கா பொண்ணு ரேவதி வேணும்னா நான் சொல்கிறத கேளு. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற வேலையை நீ செஞ்சனா உனக்கு நான் ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன் என்று ஸ்ரேயா பழனியிடம் டீல் பேச, பழனியும் சரி சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்னு என்று கேட்க, இங்கே பாரு, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, யாருக்கும் தெரியாம கயலோட புடவையில எப்படியாவது நெருப்பை பற்ற வச்சிட்ற, இந்தா தீப்பெட்டி என்று ஸ்ரேயா வில்லங்கமாக கூற, அவ்வளோதானா, கொடுங்க, நீங்கள் வேணா பாருங்க அந்த கயலு பிள்ளையோட சேலையில் எப்படி திகு திகுன்னு எரியுதுன்னு என்று சிரித்து கொண்டே பணத்தை ஸ்ரேயாவிடமிருந்து வாங்கி தனது வேட்டையுள் மடக்கி வைத்து கொண்டு தன் வேலையை ஆரம்பிக்க சென்றான். வேணியோ, ஸ்ரேயா, இந்த விஷயத்த நம்ம தான் செய்ய சொன்னோன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. ராணி அண்ணி, ராஜா அண்ணன்னு முக்கியமாக அந்த வீராவுக்கு தெரியவே கூடாது. அம்மா, இந்த பழனி கொஞ்சம் நம்பிக்கையான ஆளுன்னு தான் சொன்னாங்க, அதனால் யாருக்கும் சொல்ல மாட்டான், எந்த சூழ்நிலையிலும் சொல்ல மாட்டான், எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கான். மா, இன்னைக்கு என் வீரா எடுத்து கொடுத்த புடவைய எரிக்காமல் விட மாட்டேன். அந்த புடவைக்காக நைட்டு என்னையா அரைஞ்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைக்காரியோட மானமும் கப்பல் ஏறும். இந்த ஊரே அவளை வேடிக்கை பார்க்கும் என்று வேணியை பார்த்து சிரிக்க வேணியும் வில்லத்தனமாக சிரித்தார். கயலிடம் ரேவதி நடந்ததை கூற கயலோ மகிழ்ச்சியில் ரேவதியை அணைத்து கொண்டாள். ரொம்ப சந்தோஷண்டி, ரவி அண்ணா ரொம்ப நல்லவர் ரேவதி, அவர் கூட நீ வாழ்ந்தினா ரொம்ப சந்தோஷமா நிம்மதியே இருப்படி என்று பேசிக்கொண்டிருக்க பழனியோ யாரும் பார்க்காத நேரத்தில் கயலின் புடவை முந்தானையில் தீயை பற்ற வைக்க அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தீ பற்ற, ஏ ஏ கயலு, நெருப்பு நெருப்பு கயலு என்று கயலின் புடவை முந்தானையை பார்த்து ரேவதி அணைக்க வர அது முடியாமல் போக புடவையின் தீ வேகமாக பரவ கயலோ பயத்தில் புடவையை உருவி கீழே போட அந்த தீ புடவை முழுவதும் பற்றி எரிந்தது. கயலோ தன் மானத்தை மறைக்க தன் கைகளால் குறுக்கே வைத்து மறைத்து கொண்டாள். சுற்றியுள்ள மக்களின் கண்கள் கயலை நோக்கி திரும்பி பார்த்தார்கள். கண்ணீர் வழிய கைகளால் தன் உடலை மறைத்து கொண்டு நிற்கும் கயலை நோக்கி வீரா அதிவேகமாக வந்து தன் சட்டை பொத்தான்களை திரிக்க சட்டையை கழட்டி கயலுக்கு போட்டு விட்டான். பயப்படாதடி, நான் இருக்கேன் கையில, பயப்படாத என்று கூற கண்களில் கண்ணீர் கோர்த்து அழுகும் கயலை தன் மீது சாய்த்து கொண்டான். விஷயத்தை கேள்விப்பட்ட ராணியம்மா ராஜாங்கம் ஐயா, கையில என்னாச்சு, எப்படி நெருப்பு பத்துச்சு, ஏதாவது காயம் ஆயிடுச்சாமா என்று பதட்டத்துடன் வந்து கேட்க, இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆகலம்மா. சரிம்மா, இங்கே வா, வந்து உக்காரு, முதல்ல தண்ணி குடி என்று தண்ணீரை கொடுக்க வீராவோ வெறி பிடித்த மிருகம் போல், யாருடா யாருடா இந்த காரியத்தை பண்ணது, இதுக்கு காரணமாக இருக்கிறவங்க மட்டும் என்கிட்ட மாட்டினாங்க உயிரோட இந்த ஊர்ல இருந்து போக மாட்டாங்க என்று கர்ஜிக்க ஊர் மக்கள் அனைவரும் நடுங்கிவிட்டனர். ஸ்ரேயாவோ வேணியிடம், என்னம்மா இந்த வீரா இந்த வேலைக்காரியை காப்பாத்திட்டானே, அவ அப்படியே சாகட்டும்னு விட வேண்டியது தானே, ச்சே இந்த வீரா எப்போ பார்த்தாலும் இவளை காப்பாத்துறது தான் வேலையா வச்சிருக்கான் என்று அவளின் சூழ்ச்சி தோல்வியில் முடிய வெறி பிடித்தவள் போல் ஆனாள். அங்கிருந்த ரவியோ கையில் நின்று கொண்டிருந்த இடத்திலிருந்து ஒரு தீக்குச்சியை எடுத்தவன், வீரா இங்கே பாரு, யாரோ இந்த இடத்துல தீக்குச்சியை வச்சு பற்ற வச்சுட்டு போயிருக்காங்க என்று வீராவிடம் கூற, இல்லை ரவி, இது யாரோ வேணும்னு இப்படி நெருப்பை பற்ற வச்சுட்டு கையிலோட முந்தானியில் பற்ற வச்சிருக்காங்க, கூடிய சீக்கிரம் அது யாருன்னு கண்டுபிடிக்கிறேன் என்று கோப கனலுடன் தன் தலைமுடியை கோதினான். வேகமாக ராணியிடம் சென்று, அம்மா நான் கையில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ்ஸை மாற்ற வச்சு அவங்க தாத்தாவை பார்க்கணுன்னு சொன்னால அப்படியே அங்கே அழைச்சிட்டு போயிட்டு வந்துடுறேன் என்று கூற, சரி வீரா, ஆனால் பார்த்து பொறுமையாக ஜீப்பை ஓட்டு, கையில் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வா என்று கூறிய மறுகணத்தில், வா கையில் என்று வீரா அழைக்க கயல் ராணி அம்மாவிடமே நின்றிருக்க, வா என்று அவளின் கைகளை பிடித்து கூட்டி செல்ல ஸ்ரேயாவுக்கும் வேணிக்கும் தான் அதை பார்த்து வயிறெறிந்தனர். வீரா வண்டியை வீடு நோக்கி வேகமாக செலுத்த கயலோ பயத்தில் வீராவின் தோள் மீது இடித்து சாய்ந்தாள். மெ மெதுவா சின்னையா என்று கூற கயலின் குரலை கேட்டவுடன் தான் அவனது சினம் சற்று மட்டுப்பட்டது. ச்ச என்று ஸ்டேரிங்கில் ஓங்கி அடித்தான். எவன் இந்த வேலையை பண்ணானோ அவன் இன்னைக்கு நைட்டே உன் காலுக்கு கீழே இருப்பான். கையில் நான் உன் கால் அடியில் கொண்டு வந்து அந்த ராஸ்கலை போடுறேன் என கூற அதை பார்த்து பயந்த கையிலோ, விடுங்க சின்னையா, நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், நீங்கள் முதல்ல கோபப்படாதீங்க என்று கண்ணீர் சிந்த அதில் மட்டுப்பட்டவன், சரி இங்கே வா என்று தன் மீது சாய்த்து தன் அவளை சாய்த்து கொண்டு கயலின் தலையை தடவிவிட மற்றொரு கையால் வண்டியை செலுத்தினான். வீட்டு வாசலில் ஜீப்பை நிறுத்தியவன் கயல் இறங்க போக, இரு இரு என்று தன் இரு கைகளால் தன் அவளை தூக்கி கொண்டு வீட்டினுள் கொண்டு வந்து கயலின் அறையில் இறக்கிவிட்டவன், நீ ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோ, நான் வெளியில் இருக்கேன் என்று கூறிவிட்டு வெளியே ஹாலில் உள்ள சோஃபாவில் சாய்ந்து ரவிக்கு கால் செய்தவன், டே ரவி, என்ன பண்ணுவியோ தெரியாது, கையில் புடவைய பற்ற வச்சவன் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சி வீட்டுக்கு இழுத்துட்டு வா என்று ஃபோனை கட் செய்தான். கயலோ உடையை மாற்றி வந்தவள் சின்னையா என்று அழைக்க கயலை பார்த்தவன் இங்கே வா என்று கண்ணசைக்க கயலோ வீராவின் அருகில் வந்து நிற்க அவளின் கைகளை பிடித்து அருகில் அமர வைத்தவன் அவளின் கன்னத்தை தன் கைகளால் ஏந்தி, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல? ஓ உடம்புல ஏதாவது காயம் இருக்காடி? ஏதாவது வலி இருக்கா என்று கயலின் கண்களை பார்த்து கேட்க, இல்லை சின்னையா என்று தலையை இடம் வலமாக அசைக்க, உண்மைதானே சொல்கிற கையில், உனக்கு ஏதோ ஆகலைல்ல? உனக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் என்று ஏதோ சொல்ல வர சடார் என்று வீராவின் வாயில் கை வைத்து இடம் வலமாக தலையசைத்து கண் கலங்கியவள், வேணாம் சின்னையா என்று கூற கயலை அணைத்து கொண்டான் வீரா. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் காய்ஸ். இந்த எபிசோடு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும். Thanks for வாட்சிங். பாய்.